இங்கே இருக்கிற நிறைய அமைச்சர்கள்லாம் போயிட்டு ஆந்திராவில் போயிட்டு ஜாதி விழாலெல்லாம் பங்கெடுத்துட்டு வராங்க.
ம்.
ஜாதியாக தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. ஒரு செஸ்ல கூட ஒரு பையன் ஜெயிச்சான்.
ம்.
அங்கே சந்திரபாபு நாயுடு தெலுங்கு பாயின்னு சொல்றாரு.
ம்.
அதை எதிர்த்து உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்லை. தமிழர் தந்தை என்ன சொல்லாதீங்க, அவரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கோங்க, தமிழர் தந்தையாக ஆக்காதீங்க. ஏன்னா தமிழை வந்து இழி சொல் வச்சு நிறைய பேசியிருக்காரு, நிறைய அசிங்கப்படுத்தியிருக்காரு.
ம். ம்.
எத்தனை வாட்டிங்க பேசி பேசி எனக்கே போர் அடிக்குது.
<laughs>
எத்தனை வாட்டி இதை பேசுறது? என்னென்னலாம் பண்ணியிருக்காரு பெரியார்? சமூக நீதியின் முன்னோடினாலே பெரியார் தான், வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாருல்ல. அதை சொன்னால் உங்களுக்கே எரியுது, உங்களுக்கே கோவம் வருது.
ம்.
பெரியார் நான் எங்கே இழிவாக பேசுவோம்? அவர் பேசின ஸ்பீச்சில் அவரோட ஆடியோ, அவரோட புக்கு, அதை தானே கோடிட்டு காட்டுறோம். நீங்கள் கோச்சுக்கிறதுனா பெரியார் மேலே தான் கோச்சுக்கணும்.
ம்.
அவரே ஒரு நாள் சொன்ன கருத்தை காலையிலையும் மாலையிலையும் மாற்றி மாற்றி பேசியிருக்காரு.
ம்.
யூடியூப்ல நிறைய பேர் இருப்பாங்க, அமௌண்ட் வாங்கிட்டு வந்து பேசுவாங்க. காலையில் ஒரு யூடியூப் சேனல் விஜய்க்கு ஆதரவாக பேசு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் பேசுவாங்க. ஈவினிங் ஒரு யூடியூப் சேனலில் விஜய்க்கு எதிராக பேசுனா அதே ரெண்டாயிரம் வாங்கிட்டு வெக்கமே இல்லாமல் சூப்பராக பேசிட்டு போவோம்.
ம். ம்.
அவங்களுக்கும் பெரியாருக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ அதிகமாக திமுக சார்ந்த அந்த வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்க இருக்காங்களே, யூடியூப்ல பேசுறவங்க, அவங்க ஏன் அதிமுக அதிகமாக அடிக்காம எப்போ பார்த்தாலும் seeman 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 Naam Tamilar Katchi அப்படின்னு தொங்கிட்டு சித்தாந்தத்துக்கும் சித்தாந்தத்துக்கும் சண்டை, அது உங்களுக்கு நல்லா தெரியுது.
ம்.
அதனால தான் அதிமுகவை விமர்சிக்கிறதோட அதிகமாக வந்து நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் விமர்சிச்சு திராவிட தரப்புல நிறைய பேர் வந்து பேசிட்டே இருக்காங்க. ஸோ அந்த பயம் அவங்க கண்ணில் இருக்கிறது தெரியுது.
ம்.
ஏன்னா அவங்களே உணர்றாங்க, ஒரு மாற்றத்தை நோக்கி மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அது ஒன்றும் தப்பு இல்லை.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் valluvam valaikaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் வருண் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
பெரியாரை குறித்து பேசுறவங்க, திமுகவை எதிர்த்து பேசுறவங்க எல்லாரையுமே வந்து இவங்க சங்கின்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கும். ஆனா நாம் தமிழருக்கு எதிராக பேசுறவங்களையும் தமிழ் நேஷனலிசத்துக்கு எதிராக பேசுறவங்களையும் நீங்க உங்களை போன்ற நபர்கள் அல்லது தமிழ் தேசியவாதிகள் தெலுங்கர்கள் அடையாளப்படுத்துறது சரியான வாதமா இருக்குமா?
நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சொன்னதே இல்லையே.
ம்.
நான் என்றைக்குமே அந்த மாதிரி சொல்லவே மாட்டேன். ஏன் seeman இப்போ வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, இன்னொரு தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு ஊடகம், அப்புறம் இன்னொன்று எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு பெரிய யூடியூப் சேனல்.
ம். ம்.
அதில் வந்து நிறைய எழுப்புற கேள்வி என்ன, தமிழ் தேசியம் வந்துட்டா மாற்று மொழி பேசுறவங்களுக்குலாம் ஆபத்து அப்படின்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்குலாம் ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு seeman என்ன சொல்றாரு, என் கட்சியிலே மாற்று மொழி பேசுறவங்க இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாரு.
ம்.
ஸோ அவர் வந்து மற்றவங்களுக்குலாம் எங்களால் நாங்கள் யாரையுமே எதிரியாக பார்க்கல, என்ன ஒன்று எல்லாருமே வந்து ஒன்றா நிற்போம், நம்ம பசங்க மட்டும் கொஞ்சம் முன்னே நிற்போங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இவ்வளோ நாள் அங்கீகாரம் கிடைக்காம போயிடுச்சு, ஒரு தலைமை பண்பை ஏற்றுக்க ஒரு தகுதி இல்லாமலா இருக்கும் இங்கே தமிழ் அப்படின்னு சொல்கிறவங்க.
ம். ம். ம்.
மாட்டு மொழி பேசக்கூடியவங்க எல்லாருமே கூட நின்று இயங்குங்க, ஆனால் தலைமை பொறுப்புக்கு வந்து ஒரு தமிழர் தான் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். இல்லை, அதுக்காக சொல்லணும். இப்போ நீங்கள் சமுத்திரக்கனி கூட இருக்கட்டும்.
இல்லைங்க, நான் அப்படி சொல்லவே இல்லைங்க. இட்ஸ் நீங்கள் நீங்கள் எல்லா கருத்தும் எடுத்துக்கோங்க.
ம்.
இப்போ திமுக தரப்புலேயே எவ்வளோ பெரிய குரூப்பிசம் இருக்குது, பல அங்கங்களாக பிரிஞ்சிருக்காங்க.
ம். ம்.
பாஜக என்ன எல்லாருமே ஒத்துமையாவா இருக்காங்க? அண்ணாமலையை பிடிச்சவங்க இருக்காங்க, பிடிக்காதவங்க இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி நீங்கள் தமிழ் தேசியம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல குரூப்புகள் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிறப்போ வந்து ஒரு ஒருத்தர் ஆளாளு ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க. சில பேரோட கருத்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கும், சில பேரோட கருத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமானதாக வந்து படும். சில பேர் வந்து தப்போ ரைட்டோ நான் இதை தான் சொல்லுவேன், நீ ஏற்றுக்காம போ அப்படின்வாங்க. அது நீங்கள் என்கிட்ட தானே கேட்குறீங்க கேள்வி, நான் மற்றவங்களுக்காக நான் பேச முடியாது.
புரியுதுண்ணா, புரியுது.
நான் இது வரைக்கும் வந்து இந்த இனம் சார்ந்து இவங்க இப்படி தான், தெலுங்கர்கள் இப்படி, மலையாளிகள் இப்படி, கன்னடர்கள்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் கேள்விகள் நிறைய கேட்டிருக்கேன்.
ம்.
என்னோட பிளாக்ஸ்லேயே வந்து நான் கேரளா பார்டரில் போயிட்டு ஏங்க எங்கள் ஸ்டேட்டில் வந்து குப்பையை கொட்டுறீங்க அப்படின்னு நான் மலையாளிகளை பார்த்து தான் கேட்குறேன்.
ம்.
அதுக்காக மலையாளிகள்லாம் இப்படி தான் அப்படின்னு நான் சொல்ல வரேன். பட் ஒரு மனநிலை இருக்குது தமிழ்நாட்டுக்கு எதிராக அப்படிங்கிற உண்மையும் நான் பேசாமல் போக போகிறது. அப்புறம் ஆந்திராவில் இருக்கவங்களாம் வந்து சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஊடுருவி வாழ்கிறாங்க.
ம்.
இப்போ இங்கே இருக்கிற நிறைய அமைச்சர்கள்லாம் போயிட்டு ஆந்திராவில் போயிட்டு ஜாதி விழாலெல்லாம் பங்கெடுத்துட்டு வராங்க.
ம்.
ஜாதியாக தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. ஒரு செஸ்ஸில் கூட ஒரு பையன் ஜெயிச்சான், அங்கே சந்திரபாபு நாயுடு தெலுங்கு பாயின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதை எதிர்த்து உங்கள் கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற நீங்கள் மாட்டு மொழி பேசுகிறவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள வந்து ஒரு வன்மத்தோட சில பேர் பார்க்குறாங்க அப்படின்னா ஏங்க அப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டால் பாரு அவன் வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டான், கன்னடா அப்படின்னு சொல்லிட்டான், மலையாளி அப்படின்னு சொல்லிட்டான். எல்லா இனத்துலையும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்போ நம்ம நியாயத்தை பேசுகிறப்போ நம்மளுக்கு எதிராக யார் பேசுகிறாங்களோ அவங்க கை நீட்டி பேசுகிறோம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாருமே அப்படின்னு சொல்லலை. இல்லை நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறவங்க எல்லாருமே தெ தெலுங்கர்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
திமுக இருக்க எல்லாருமே என்ன தெலுங்கர்களா?
ம்.
இல்லை அதிமுக இருக்க எல்லாருமே தெலுங்கர்களா அப்படின்னு நம்ம அப்புறம் பார்த்தா தமிழ்நாடு முழுக்க தெலுங்கர் தான் இருக்காங்கன்னு எடுத்துக்க முடியுமா என்ன?
புரியுது.
அப்படிலாம் இல்லை.
ம்.
அப்படி நான் சொல்லி நான் தனிப்பட்ட கருத்துல அப்படி அப்படி பேசினா இந்த அரசியல் என்றைக்குமே ஜெயிக்கவே ஜெயிக்காது. பச்சை தமிழன் நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவனே ஓட்டு போட மாட்டான்.
புரியுதுண்ணா, புரியுது.
எல்லாரையுமே ஒன்றிணைத்து அரவணைத்து தமிழ் தேசிய கொள்கைகளை வந்து அவங்களை மனசார ஏற்றுக்க வச்சு நீங்கள் போயிட்டு ஆட்சியை பிடிக்கிறது தான் வந்து உங்களோட கோலாக இருக்கணும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஆட்சி தான் நிலைக்கும். அதற்கு நீங்கள் சொல்கிற அந்த தமிழினத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் மாற்றுமொழி பேசுகிற எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிக்கோ ஓட்டு போடுவோம்.
ம். புரியுது.
ஏன்னா இவங்களுக்கு உண்டான நியாயம் இது, இவங்களோட லேண்டு, அதை வந்து அந்த உரிமை அவங்களுக்கு அதில் பங்கு இருக்குது.
ம்.
இவ்வளோ நாள் யார் யாரோ ஆட்சி செஞ்சுட்டாங்க, அவங்க ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம தோளோட தோள் நிற்போம் அப்படின்னு அவனோட ஓட்டையும் நீங்கள் வாங்க தானே இங்கே பார்க்கணும்.
ம். ம்.
ஸோ இவன் தெலுங்கு, இவன் மலையாளம், இவன் கன்னடா, ஹிந்தி வேற ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க வேற நிறையா வந்து செட்டில் ஆகிட்டு இருக்காங்க ரேஷன் கார்டை வாங்கிட்டு.
இல்ல, அவங்க இன்னும் பேச ஆரம்பிக்கல. பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா
தமிழ்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அரசியலும் பேசுவாங்க. நீங்க வேணா பாருங்க.
யூடியூப் வரைக்கும் வந்து பேச ஆரம்பிக்கலாம்ல.
ஆமா ஆமா பேசுவாங்க பேசுவாங்க.
ம்.
சுற்றுச்சூழல் ஆர்வலர்லாம் நிறைய பேர் இருக்காங்களே நார்த்ல இருந்து வந்து இங்கே உட்காந்துட்டு.
ம்.
ஸோ நம்ம எல்லாரையுமே அரவணைக்கணும். உண்மையை வந்து மனசார அவங்கள புரிய வைக்கணுமே தவிர்த்து வன்ம அரசியல் வந்து ரொம்ப நாள் நிலைக்காதுங்க.
புரியுது.
உணர்ச்சியை தட்டி எழுப்புறதுக்கு நம்ம ச சைட் நிறைய பேரை வந்து கூட்டுறதுக்கு வேணால் அது வந்து உதவிகரமாக இருக்குமே தவிர்த்து அது வந்து ஒரு டேஞ்சரஸான அது அரசியல். இன்னைக்கு தமிழ் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பெரிய கட்சியான நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானே இது வந்து ஏற்றுக்க மாட்டார். அவரோட கருத்தும் அது இல்லைன்னு தான் அவரோட நேர்காணல் மூலியமா தெரியுது.
புரியுது. தமிழ் நேஷனலிசம் பேசக்கூடிய பாரிசாலனா இருக்கட்டும், இல்ல கட்சியா இருக்கக்கூடிய சீமானா இருக்கட்டும், பெரியார் அவர்களை இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? ஏன் தமிழ் நேஷனலிசம் பேசுபவர்களால் பெரியார் குறிவைக்கப்படுகிறார் என்ற கேள்வி. ம்.
குறிவைக்கப்படலைங்க, இழிவும் படுத்தலை.
ம்.
அவர் என்ன சொன்னாருன்ற உண்மையை எடுத்துட்டு வந்து சொல்றாரு. தமிழ்னு தந்தைன்னு திராவிட தரப்புல சொல்றாங்க, அவங்களோட ஒரு ஐக்கானா சிம்பிளாக வச்சிருக்காங்க. இப்போ பாரிசாலன் மட்டும் இல்லை, தமிழ் தேசியம் சார்ந்த நிறைய பேர். ஆனால் பாரிசாலன் அதில் ஒரு பெரிய பங்கு ஆற்றியிருக்காரு.
பெரிய பங்கு.
அதில் வந்து அவர் இல்லைங்க, அவர் தமிழை தந்தைன்னு சொல்லாதீங்க, அவர் நீங்கள் தலைவராக ஏற்றுக்கோங்க, தமிழை தந்தையாக ஆக்காதீங்க. ஏன்னா தமிழை வந்து இழி சொல் வச்சு நிறைய பேசியிருக்காரு, நிறைய அசிங்கப்படுத்தியிருக்காரு.
ம். ம்.
எத்தனை வாட்டிங்க பேசி பேசி எனக்கே போர் அடிக்குதுங்க.
<laughs>
எத்தனை வாட்டி இதை பேசுறது? என்னென்னலாம் பண்ணியிருக்காரு பெரியார்? seeman கூட என்ன சொல்றாரு, சரிப்பா பெரியார் இருக்காரு இருக்கட்டும், ஆனால் பெரியார் மட்டும்தான் எல்லாருமே பண்ணாரு, எல்லா விஷயத்தையும் அவர் தான் பண்ணாரு, சோசியல் ரிஃபார்மர்னாலே பெரியார் தான், சமூக நீதியின் முன்னோடினாலே பெரியார் தான், வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாருல்ல.
ம்.
அதை சொன்னால் உங்களுக்கே எரியுது, உங்களுக்கே கோவம் வருது.
ம்.
பெரியார் நான் எங்கே இழிவாக பேசுவோம்? அவர் பேசின ஸ்பீச்சில் அவரோட ஆடியோ, அவரோட புக்கு, அதை தானே கோடிட்டு காட்டுறோம். நீங்கள் கோச்சுக்கிறதுனா பெரியார் மேலே தான் கோச்சுக்கணும்.
ம். ம்.
இப்போ கூட நான் வந்து ஈவே ராமசாமி அவரோட சமூகத்தின் பேர்லாம் சொல்ல, பெரியாருன்னு மரியாதை கொடுத்து தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
உங்கள் கொள்கையை ஏற்றுக்காமல் இருக்கலாம், பட் உங்கள் மனசை புண்படுத்தணுங்கிறது எங்களோட எண்ணம்லாம் இல்லை. அவரை யாரும் இழிவாலாம் பேசுகிறேன், அவர் பேசுனதை தான் பேசுகிறோம்.
ம்.
அது உங்களுக்கு இழிவாக தோணுச்சுன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பெரியார் மேலே தான் கோச்சுக்கணும்.
ம். அவர் பேசுனதை காலத்தோடு ஒப்பிட்டு பேசாம அவர் பேசுன எங்கெங்கோ இருந்த வார்த்தையை பிச்சு எடுத்துட்டு வந்து பேசுறாங்க தமிழ் நேஷனலிசம் பேசுறவங்க எல்லாம்.
காலத்தோடு ஒப்பிட்டு பேசணுமா? என்னங்க கதையாக இருக்குது.
ம்.
அவர் வந்து ஒரு சினாரியோ, அதாவது ஒரு ஜாதியை, குறிப்பாக ஜாதியை பற்றி ஜாதி பிரச்சனை அப்போது ஒரு சினாரியோ, ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அங்கே ஒரு கருத்தை சொல்கிறாரு.
ம். ம்.
இன்றைக்கும் அப்படி ஒரு சினாரியோ இருக்குன்னா பெரியாரோட கருத்தை நியாயம் தூக்கிட்டு வரீங்கல்ல, அப்போ அந்த சினாரியோ இன்றைக்கும் இருக்கிற ஜாதிய பிரச்சனை இருக்குன்னா பெரியார் அதை குறித்து என்ன பேசியிருக்காருன்றது தான் நம்ம பேசுகிறோம்.
ம். ம்.
என்றைக்கோ சொன்னதை பிச்சு பிச்சுலாம் பேசல.
ம்.
அவரே ஒரு நாள் சொன்ன கருத்தை காலையிலையும் மாலையிலையும் மாற்றி மாற்றி பேசியிருக்காரு.
ம்.
யூடியூப்ல நிறைய பேர் இருப்பாங்க, அமௌண்ட் வாங்கிட்டு வந்து பேசுவாங்க. காலையில் ஒரு யூடியூப் சேனல் விஜய்க்கு ஆதரவாக பேசு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் பேசுவாங்க. ஈவினிங் ஒரு யூடியூப் சேனலில் விஜய்க்கு எதிராக பேசுனா அதே ரெண்டாயிரம் வாங்கிட்டு வெக்கமே இல்லாமல் சூப்பராக பேசிட்டு போவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கும் பெரியாருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறோம், அவ்வளோதான். அவரே தன்னோட பல ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கான்ட்ரடிக்ட் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
பிச்சு பிச்செல்லாம் எதுவும் பேசல. இன்ஃபேக்ட் நீங்கள் பிச்சு பிச்சு இல்லாமல் பெரியார் பேசினதை எழுதுனதை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நாட்டுடைமை ஆக்குனீங்கன்னா நாங்கள் பிச்சு பிச்சு பேசாமல் முழுமையாக வந்து ரெஃபரன்ஸ் காட்டி பேசுவோம்.
புரியுதுங்க.
இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அவ்வளோதான்.
ம். தமிழ் நேஷனலிசம் பேசுறவங்கலாம் ஏதோ ஒரு ஆணாதிக்க சிந்தனையோடோ ஒரு ரைட் விங்காவோ தெரிஞ்சோ தெரியாம ரைட் விங்கா செயல்படுறீங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. ஏன்னா அண்மையில அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல பாரி அவர்கள் பேசுனதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
ஏதோ ஒரு ஆணாதிக்க சிந்தனையில பேசுனது போலவே ஒரு ம்.
இல்லையே, ஆணாதிக்க சிந்தனையே இல்லைங்க. இப்போ ஒரு அப்பா வந்து தன்னோட பொண்ணை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறாரு. மா இருட்டில் போகாதம்மா, மா எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போமா, பார்த்து பத்திரமா இருமா, மா உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்டா, ஆ அப்போது ஆண்களுக்கு தான் பிரச்சனையை சமாளிக்கிற துணிவு இருக்கா, பெண்களுக்கு வந்து பிரச்சனையை சமாளிக்கிற துணிவே இல்லையா? எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பா எனக்கு வந்து பிரச்சனை இல்லைன்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்ற அவ்வளோ முட்டாள்தனமாக தான் இருக்குது.
ம். <laughs> ம்.
அவர் வந்து ஒரு அண்ணனா நம்ம அவர் வந்து எப்படி பார்க்குறாருன்னா, பாரிக்கிட்ட இருக்க பிரச்சனையே அப்படிதான். என்ன என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து எப்பா கண்டென்ட் பண்ணிட்டோமா வீடியோ நல்லா போதான் பேசிட்டு போயிடும். அவர் ரொம்ப உணர்வு பூர்வமாக பேசி தொலைச்சிருவாருங்க. அவருக்கு உண்மையாக வந்து ரொம்ப ராவாக மனசார மட்டும்தான் பேச தெரியுது.
ம். ம். <laughs>
ஆமாம், இந்த சர்க்கரை நிற்கிற மாதிரிலாம் பேச மாட்டேங்கிறாரு. அதுதான் அவரோட ஒரே பிரச்சனைங்கிறார். அவர் என்ன தெரியுமா எப்படி பேசிட்டாருன்னா, வள்ளல் மீடியான்ற சேனலில் உட்காந்து பேசுகிற பாரிசாரம்னா பேசாமல் நம்ம தம்பி தங்கச்சிங்க அப்படின்னு நினச்சி உணர்வுபூர்வமாக என்ன பேசுறாரு. அப்போ கூட பாதிப்படைந்த அந்த பெண்ணை இழுக்கவே இல்லை. அந்த காணொலி இன்னும் அப்படியே தானே இருக்கு.
ம்.
எடிட் பண்ணிட்டோமா இல்லை டிலீட் பண்ணிட்டோமா?
ம்.
ம்.
போய் பாருங்க. ஃபியூச்சரை பற்றி பேசுகிறாரு, இனிமேல் நடக்கக்கூடாது, இந்த சுச்சுவேஷன் இனிமேல் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு பேசுகிறாரு. பாதிப்படைந்த பெண்ணை வந்து எடுக்கவே இல்லை. அவங்க ஏன் அங்கே போனாங்க அந்த மாதிரிலாம் வந்து கேட்கவே இல்லை. இன்ஃபேக்ட் திமுக சார்ந்தர் தான் ஒருத்தர் போயிட்டு தி லைவ் டெலிவிஷனில் அதை கேட்டு வந்தார்.
ம்.
அதான் கேட்டு வந்து கோர்ட் வந்து செவிலே ஒரு அடி அடிக்கிற மாதிரி ரெண்டு கருத்தை சொல்லிச்சு அவருக்கு எதிராக.
ம்.
பாரி வந்து இனிமேல் தற்காப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசுகிறார். இனிமேல் இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம யாருக்கும் ஏற்படக்கூடாது, இந்த மாதிரி நாய்ங்க நிறையா சுற்றிக்கிட்டு இருக்கு, அதனால நம்ம உஷாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இதை எடுத்து திமுக தரப்புல இருந்து பரவனா கூட பரவாயில்ல, பாரியை பிடிக்காத அவர் பேசுகிற அதே கொள்கையை பேசக்கூடியவங்கன்னு சொல்கிற சில பேரே வந்து வன்மத்தை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக வெட்டி ஓட்டுற வேலையை வந்து திராவிட தரப்பை தான் பார்ப்பாங்க.
ம்.
ட்விட்டரில் ஒரு ரெண்டு பேஜ் இருக்காங்க, அவனுக்கு வேற வேலையே இல்லை, விமர்சனம் பண்ணுறதுனா அசிங்கமான வார்த்தையை போட்டு தான் விமர்சனம் பண்ணவே தெரியும் அவங்களுக்கு.
ம்.
அவங்க தான் வெட்டி ஓட்டி பரப்புறது.
ம்.
அவங்க வேலையை இவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
யாருண்ணே?
யாரோங்க உங்களுக்கு நீங்கள் அரசியல் ஃபாலோ பண்ண முடியும், வெட்டி பர போ போட ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs>
அந்த திராவிட தரப்பு பேச்சு பார்த்தாப்பா என்ன நம்ம வேலையை நம்மளோட இவன் செம்மையா செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் எனக்கு அனுப்பா அப்படின்னு அவங்களும் இவங்க வெட்டி போட்ட போட்ட வீடியோலாம் வந்து பண்ணாங்க.
ம்.
ஆனால் உண்மை வந்து ரொம்ப நேரம் மறைச்சி வைக்க முடியாது, பொய்யை ரொம்ப நேரம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது.
ம்.
எல்லா மக்களுக்கும் அது புரியுது அப்படிங்கிறனால மக்கள் வந்து முழு ஆதரவு வந்து பாரிக்கு அங்கே இன்ட்ராக்டிவ் மீடியம். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து போஸ்ட் அடிச்சுட்டு விட்டு ஓடி போயிட முடியாது. நீங்கள் ஒரு போஸ்ட் போட்டீங்கன்னா கீழே எல்லாம் கமெண்ட்லேயே வந்து கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க.
ம். ம்.
மக்களோட ஆதரவு ஏன் பாரிக்கு அந்த விஷயத்துல இருந்தது அப்படின்னா, அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிராகவே பேசலை, அவர் பேசினது உணர்வுபூர்வமாக நியாயமாக ஃபியூச்சரில் இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற யாருமே பேசாத பேச தயங்கின ஒரு விஷயத்த பேசினார்.
ம்.
அவ்வளோதான்.
ம். என்னதான் கருத்தில ஒன்றுபட்டிருந்தாலும் உள்ளுக்குள்ள போட்டியும் பொறாமையும் இருக்கிறதா நீங்க உணர்றீங்களா?
போட்டி பொறாம இல்லை, ஆனால் கண்டிப்பாக பாரியோட எல்லா கருத்தையும் நான் கண்மூடித்தனமாக ஏற்றுப்பனான்னு கேட்டால் இல்லை.
ம்.
எனக்கு நிறைய கருத்து முரண்பாடுகள் இருக்குது.
ம். ம்.
கருத்து முரண்பாடுகள் ஆயிரம் பத்தாயிரம் லேக்ஸு எவ்வளோ வேணால் வச்சுக்கோங்க நீங்கள்.
ம்.
அது சப்ஸ்கிரைபர்ஸ் மாதிரி ஏறிட்டே போவோம் எங்களுக்கு. ஏன்னா என்னோட பார்வை வேறு, அவரோட பார்வை வேறு.
ம்.
நான் எங்கே எங்கேருந்து பார்ன் அண்ட் பிராட்டப் வேறு, அவர் வளர்ப்பு அப்படிங்கிறது வேறு, அவரோட அரசியலுக்கு வந்த பாதைங்கிறது வேறு, நான் இந்த தொழிலில் இருக்கிற பாதைக்கு வேறு.
ம்.
நான் யூடியூபர்னு சொல்லலாம், அவர் யூடியூபர் இல்லை, அவருக்கு சில ஆம்பிஷன்லாம் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கிறப்போ வந்து என்னோட என்னோட கருத்துங்கிறது அவர் கருத்துங்கிறது டோட்டலி நிறைய விஷயங்கள் வேறுபடும்.
ம்.
ரொம்ப சில இடங்கள்ல மட்டும்தாங்க நாங்கள் ஒன்று போய் இருக்கோம்.
ம்.
அதெல்லாம் தான் வீடியோஸ் முன்னாடி பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல, நீங்க அத கேள்வியாவே கூட நிறைய தடவை அவர்கிட்ட கேட்டிருக்கீங்களே.
இல்லை இல்லை நான் ஏன் கேள்வியெல்லாம் கேட்பேங்க.
ம்.
இன்ஃபேக்ட் சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து பாரியை கிட்ட கேள்வியே கேட்க மாட்டேங்க உட்காந்துருக்காங்க. பாரி வந்து உங்களுக்கு தெரியும், என்கிட்ட வந்து தொடர்ந்து நேர்காணலில் கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு முன்னாடி தனியாக உட்காந்து பேசுவார், அந்த மோனலாகுன்னு சொல்கிற மாதிரி.
ம். ம்.
அப்படி பேசி பேசி அவர் பழகிட்டார். ஸோ நம்ம கூட பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் அந்த கான்வர்சேஷன் அந்த பேட்டர்னுக்குள்ளே அவர் கொண்டு வர முடியும்.
ம். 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 ம்.
அண்ட் அவர் பேசுகிற ஃப்ளோ வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கே பிடிக்கும். இன்ஃபேக்ட் என்ன கேட்டிங்கன்னா வந்து பாரி, நான் அவர்கிட்ட நிறைய விஷயம் தனியாக உட்காந்து பேசுங்க பாரி, நான் அதை மிஸ் பண்ணுறேன், சூப்பராக பேசுவீங்க நீங்கள்.
ம். ம்.
சூப்பராக ஏற்றி ஒரு விஷயத்துக்கு கொண்டு போய் நல்லா ஆவேசமும் உணர்ச்சியும் பேசி அந்த வீடியோ முடிப்பார்.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு சிறந்த பேச்சாளர் தான் அவர். அதனால் எனக்கே அந்த ஃப்ளோவை டிஸ்டர்ப் பண்ண பிடிக்காது. எங்கே தேவையோ அங்கே குறுக்கிடுவேன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு சீரியஸாக ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறாரு.
ம்.
அது ரொம்ப அரசியல் சார்ந்து ரொம்ப ப்ராப்பராக வந்து அறநெறி தவறாத மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அப்படின்றப்போ என்னோட சைடு எப்படி இருக்கும்னா, நான் ஆடியன்ஸ் கூட என்ன கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி வச்சுப்பேன். அரசியல் பற்றி யோசிக்காமல் ஜாலியாக இருக்கணும், சினிமா லவ் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒரு விளையாட்டாக பார்க்குற ஒரு ஆளாக அந்த இடத்துல இருந்து கேள்வியை கேட்டால் பார்க்குறவன் புதுசாக உள்ள வந்து நிறைய பேர் அதை வந்து புரிஞ்சுப்பான்.
ம். ம்.
ஏதோ பேசுகிறாங்களே இவங்க, ஏதோ ஜாலியாக பேசுகிறாங்க, கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா பாரிசாலனை எவ்வளோ வன்மம் விமர்சனம் அவர் சொல்லாத விஷயங்கள்லாம் வச்சு எவ்வளோ ட்ரால் பண்ணாங்க.
ம்.
இன்றைக்கி அதே நபர்கள் தான் கீழே வந்து பாரி உங்களை நான் ஏதோ நினச்சேன், நீங்கள் வந்து நியாயமாக பேசுகிறீங்க, அவங்கள பின்தொடரேன்னு சொல்லி பின்பட தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நான் பாரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசுவார், நிறைய விஷயங்கள் பேசுவார். அதில் எனக்கு நிறைய கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்குது. மற்றபடி வந்து போட்டி பொறாமலாம் இல்லைங்க. இன்ஃபேக்ட் அவர் வந்து அவர் சேனல் அவர் பேசுகிற அந்த வலையொலி பக்கம் எப்படி வந்து சிறந்து விளங்கணும் வரணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் வந்து என் சேனலும் பேரலாக உயரணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
இந்த விஷயமும் சொல்லிக்கிறேன். இந்த பாட்காஸ்ட் சேனல் ஒரு வருஷம் நடத்தி நம்ம சேனல் நிறைய இடத்துல கொண்டு போய் சேர்ந்துருக்கு, நிறைய இடத்துல வந்து நம்மளுக்கு கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னா அதில் பாரி வந்து ஒரு மெயின் காரணம்.
ம்.
அதை வந்து இல்லைன்னே சொல்ல முடியாது. சொன்னால் நான் பொய் சொல்கிறேன்னு அர்த்தம்.
ம்.
இல்லைங்க போட்டி பொறாம, அவர் பெரிய விஜய், நான் பெரிய அஜித்.
இல்ல, நான் உங்களை உங்களை சொல்ல வரல. நான் இவங்க தமிழ் நேஷனலிசம் பேசுறவங்களோட என்னதான் கருத்து ஒன்றுபட்டாலும் அவங்களுக்கு வந்து பாரியோட ஒரு வேற ஒரு முரண் இருக்கோ, வேற ஒரு போட்டி இருக்கோன்ற மாதிரி.
ஆ ஆ ஆ ம் இல்லைங்க, பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசணும்னு நினைப்பாங்க. பாரி வந்து மற்றவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ உண்மையை பேசணும்னு நினைக்கிறாரு.
ம். புரியுது.
அப்படி பாரி மட்டும் இல்லை, இப்படி வந்து உண்மையை உடைச்சி கொஞ்சம் கூட சமரசமே இல்லாமல் பேசுகிற யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஹேட்டர்ஸ் இருக்குதாங்க செய்வாங்க. இது வந்து இயல்பு. மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுகிறான்ப்பா, மனசுல எதுவும் வச்சுக்காம அப்படின்னு சொல்கிற ஆட்கள் மேலாம் நம்ம என்ன அன்பேவா பொழிஞ்சிட்டு இருப்போம்.
ம்.
எந்த நேரத்தில் அந்த உண்மையை சொல்லணும்னு தெரியலப்பா அவனுக்கு, என் மனசை புண்படுத்திட்டான்ப்பா அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருப்பாங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி பாரி வந்து உண்மையை மட்டுமே பேசுகிறாரு.
ம்.
அவர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவர் கூட பழகினதுல ட்ராவல் பண்ண சொல்ல ஒரு நேர்மையான மனிதர்.
ம்.
ஓகேவா, அவர் கொள்கைக்காக இருக்காரு, அவர் காசை நோக்கி போகல இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும்.
ம்.
அப்படி இருக்கிறப்போ வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த இந்த உலகத்தில் வந்து மவுசு கம்மி தான், அவருக்கு எதிரிகள்லாம் நிறையா இருப்பாங்க.
ம்.
சரியா? பாரியை வந்து கொள்கையை வந்து சமரசமே இல்லாமல் வந்து புரிஞ்சுக்கணும், இந்த கொள்கையை மாறிடக்கூடாது, தலைவன் கெட்ட பேர் வாங்கினாலும் நம்மளோட தத்துவம் கெட்டு போயிடக்கூடாது, சித்தாந்தம் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, நாளைக்கு வரக்கூடிய தலைமுறை இந்த தலைவனே போனாலும் சித்தாந்தம் இருக்கணும், அந்த தலைமுறை அந்த சித்தாந்தத்தை ஏற்றுட்டு அந்த கட்சியிலையோ அந்த அரசியலையோ இருக்கணும் அப்படின்றத பாரி யோசிக்கிறார்.
ம்.
ஸோ பாரி வந்து தன் தன்னை பற்றி இல்லை, சித்தாந்தத்தை பற்றி பேசுகிறார்.
புரியுது.
அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு குறை இருக்கும், சித்தாந்தம் மாறவே மாறாது, சுத்தமான விஷயம்.
ம்.
அதை உண்மையை உடச்சி பேசணும்னா நிறைய ஹேட்டர்ஸ் இருக்க தான் வந்து செய்கிறாங்க. இதில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்து இயங்குறாங்க.
ம். ம்.
உதாரணத்துக்கு DMK வச்சே சொல்கிறேனே, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். DMK ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் வந்து நான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்திருக்கேன், அதனால் எனக்கு நீ எனக்கு மரியாதை கொடுக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் உதயநிதிக்கு யார் மரியாதை கொடுக்குறீங்களோ அவங்க தான் DMK ல இன்றைக்கி வந்து பேர் புகழ், அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி எல்லா கட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன், அந்த தலைவனுக்கு சுற்றி இருக்கிற ஒரு கேங்கு கோஷ்டி, அதுக்கு ஜால்ரா போடுறவங்க அப்படின்னு இருந்தால் தான் அந்த கட்சிக்குள்ள அவங்கள வச்சுக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா வெளில தள்ளி விட்டுறாங்க. அதனாலே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெகு சில பேருக்கு வந்து பாரியை பிடிக்கல அப்படிங்கிறதுனால அவங்களை குஷிப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க பாரியை திட்டி போஸ்ட் போடுறது, அவரை சிக்கலில் சிக்க வைக்கிறது, வன்மத்தை கக்கிறது, அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். புரியுதுங்க. ஈரோடு கிழக்கு அது ஒரு பெரியார் மண்.
ம்
அந்த மண்ணில் வந்து கைத்தடியா துப்பாக்கியா அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனம்க்குரிய ஒரு நடந்தது.
ஆமாம். ம் ம்
இங்க தமிழ் நேஷனலிசம், திராவிடம் இதுக்குள்ள நடக்கிற இந்த ஒரு டஃப் ஃபைட்டா இதை பார்க்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. ஏற்கனவே அந்த ஃபைட் தானே போயிட்டு இருக்கு. இப்போ அதிகமாக திமுக சார்ந்த அந்த வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவங்க இருக்காங்களே, யூடியூப்ல பேசுறவங்க, அவங்க ஏன் அதிமுக அதிகமாக அடிக்காம எப்போ பார்த்தாலும் seeman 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 Naam Tamilar Katchi அப்படின்னு தொங்கிட்டு இருக்காங்க?
ம். கேட்குறாங்க.
seeman மேலே ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம் அவங்களுக்கு.
ம்.
ஆனால் அவங்களோட பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு திராவிடத்துக்கு ஆட்சியில் இல்லைனாலும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் உங்களோட தத்துவத்துக்கும் உங்களோட தலைவர்கள்னு சொல்லக்கூடிய ஐகான்ஸ்க்கும் இன்னைக்கு ஒரு மாற்றா வந்து நின்று உங்களை வந்து பயமுறுத்திட்டு வாசல்ல வந்து நிற்கிற ஒரு புலி மாதிரி வந்து உங்களை பயமுறுத்திட்டு இருக்கிறது தமிழ் தேசியம்.
ம்.
ஏன்னா காலத்தின் தேவை அப்படிங்கிறத நிறைய இளைஞர்கள் உணர்றாங்க.
ம். ம்.
எட்டு பர்சன்ட் வந்து அங்கீகாரம் வேறு வாங்கிட்டாங்களே, பத்து ஆயிரமோ இல்லை பன்னெண்டாயிரம் அப்படியே மேலே போயிட்டே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
ம்.
ஐயோ நாளைக்கு ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுறது?
ம்.
ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுறது? இப்போ ஒரு மாற்றுக் கட்சியாக இவங்க வந்து உட்காந்துருவாங்க, சட்டமன்றத்தில் உட்காந்துருவாங்களே, அப்புறம் கேள்வியெல்லாம் கேட்பாங்களே, நம்மளோட ட்ராமா மட்டுமே எங்கே பலிக்காது, அந்த மாதிரி பயம்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும்ல.
ம். ம். ம்.
அதனால ஒரு சித்தாந்தத்துக்கும் சித்தாந்தத்துக்கும் சண்டை, அது உங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால தான் அதிமுகவை விமர்சிக்கிறதோட அதிகமாக வந்து நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் விமர்சித்து திராவிட தரப்புல நிறைய பேர் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த பயம் அவங்க கண்ணில் இருக்கிறது தெரியுது.
ம்.
ஏன்னா அவங்களே உணர்றாங்க ஒரு மாற்றத்தை நோக்கி மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அது ஒன்றும் தப்பு இல்லை.
ம். புரியுதுண்ணா. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.